வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தமிழ் AGAN TAMIL AMANUSHYAM சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு
உறவுகளே, நாம் இன்றைக்கு முப்பத்தி எட்டாவது எபிசோடாக என்ன திகில் சம்பவம் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம்னா, குழந்தையை தூக்கிச் செல்ல பெண் உருவத்தில் வந்த காட்டேரியை பற்றி தாங்க இன்றைக்கு முப்பத்தி எட்டாவது எபிசோடாக பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் எப்பொழுதும் மாதிரி பயங்கர திகிலாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்க போதுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நாம் வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி
நம்முடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் மேலும் மேலும் வளர்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உறவுகளே, இந்த சம்பவத்தை நம்மள்கிட்ட பகிர்ந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேஷ் என்கின்ற நமது நண்பர் தாங்க. இந்த சம்பவம் எங்கே நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அரியலூரில் உள்ள ஒரு கிராமத்தில் தாங்க இந்த சம்பவம் நடந்திருக்கு. எப்போ நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததா நமது நண்பர் சொல்லியிருக்காருங்க. இந்த சம்பவம் யாருக்கு நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ராஜேஷுடைய அத்தைக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் தாங்க நடக்குது. அவங்க ராஜேஷ் குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா, அம்மா அப்பா இருக்கிறாங்க. ராஜேஷ் பிறந்து ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. கூடவே அவங்க அத்தையும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அப்பொழுது பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாம எல்லாருமே ஒன்றா தான் இருக்கிறாங்க. ராஜேஷுடைய அப்பாவுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளையெல்லாம் பராமரிக்கிற வேலை தாங்க பார்த்துட்டு இருக்காரு. கொள்ளைனா எப்படின்னா, பெரிய தோப்பு மாதிரி இருக்குங்க. அதில் வந்து சவுக்க மரம், தேக்க மரம், வாழை, தென்னை இந்த மாதிரி மரங்கள்லாம் இருக்கும். கொள்ளை ஃபுல்லாகவே அவங்க அப்பா பராமரிக்கிறதாங்க அவருக்கு வேலை. அந்த கொள்ளை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தங்கியிருக்கிற வீட்டில இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தாங்க அந்த கொள்ளை இருக்குது. இவர் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா காலையில் போனார்னா மத்தியானமாக வீட்டுக்கு சாப்பிட வந்துடுவார். மறுபடியும் கொஞ்சம் பொழுது சாஞ்சி மறுபடியும் கொள்ளைக்கு போவார். போயிட்டு நல்லா கொஞ்சம் இருட்டின பிறகு தாங்க வருவார். இப்படி இருக்கும் பொழுது கொள்ளையில் கொஞ்சம் அதிகமான வேலைகள் இருந்துச்சுன்னா மத்தியானமாக வீட்டுக்கு வரமாட்டாருங்க. சாப்பாடு நீங்கள் அங்கே எடுத்துகிட்டு வந்துடுங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு தாங்க போவார். அன்னைக்கு அதே மாதிரி தான் கொள்ளையில் அதிகமான வேலை இருக்கிறதா அவங்க மனைவி கிட்ட ஃபுல்லாக அந்த மரமெல்லாம் கழிச்சு விடணும், அதனால் என்னால் மத்தியானம் வர முடியாது, நம்ம தங்கச்சி இருக்குல்ல அதுக்கிட்ட சாப்பாடை கொடுத்து விடு, நான் சாப்பிட்டுக்கிறேன் அங்கிற மாதிரி அவங்க மனைவி கிட்ட சொல்லிட்டு அன்னைக்கு காலையிலேயே போயிட்டாருங்க. வேலை பார்த்துட்டு இருக்காரு. இங்கே அவங்க வீட்டில் சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. ராஜேஷோட அத்தை அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைய வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டுறது போகிறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பாடெல்லாம் ரெடியான பிறகு ராஜேஷோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் அண்ணன் இன்னைக்கு மத்தியானம் வரமாட்டாங்க, அதனால் சாப்பாடு கொண்டு கொடுத்துட்டு வா. அப்போ மணி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பகலில் பன்னெண்டு ஒரு மணி இருக்கும். அந்த டைமில் போய் கொடுத்துட்டு வாங்கிற மாதிரி ராஜேஷோட அம்மா சொல்கிறாங்க. இவங்களும் சரிங்க அண்ணி நான் போய் கொடுத்துட்டு வர்றேங்கிற மாதிரி அந்த சாப்பாடை எடுக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராஜேஷ் வந்து அவங்க அத்தையை விட்டு போகாமல் அழுகுறாரு. நான் வர்றேங்கிற மாதிரியே அழுகுறாரு, தூக்க தூக்க சொல்கிறாருங்க. இப்படி இருக்கும்போது அவங்க அத்தை என்ன சொல்கிறாங்க, அண்ணி நான் தம்பியை நான் தூக்கிட்டு போகிறேன் ங்கிற மாதிரி சொல்லும்போது அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, இல்லைம்மா நீ தூக்கிட்டு போகாத அங்கெல்லாம், அதுவே கொஞ்சம் மோசமான கொள்ளையாக இருக்குது, அதனால் தம்பியை நீ இங்கே விட்டுட்டு போ, அழுதா அழுதுகிட்டும் நான் பார்த்துக்கிறேன் அங்கும்போது சரின்ட்டு கிளம்பும்போது இவர் பயங்கரமாக அழுதுருக்காருங்க. நான் அத்தை கூட தான் போவேங்கிற மாதிரி பயங்கரமாக அழுதுருக்கிறாரு. இவங்க அத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, அண்ணி பரவாயில்ல நான் பார்த்து பத்திரமா போயிட்டு வந்துடுறேன், தோப்புக்கு முன்னாடியே இருந்துக்கிட்டு அண்ணனை கூப்பிட்டுக்கிட்டு சாப்பாடை கொடுத்துட்டு வந்துடுறேன்ங்கிற மாதிரியே சொல்லிட்டு ராஜேஷையும் தூக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அந்த தோப்புக்கு எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் வயல்லாம் இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் அந்த மோடான பகுதியில் கொல்லை இருக்குது, கொல்லைக்கு தான் போகணும். இதே மாதிரி இவங்க அந்த வயல்லாம் தாண்டி கொல்லைக்கு போகிறாங்க. கொல்லை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அடர்ந்து இலையெல்லாம் நிறையா விட்டு செடியெல்லாம் நிறையா மண்டி போய் அப்படி இருக்குங்க. பார்க்கவே கொஞ்சம் பயமாக தாங்க இருக்கு அந்த கொல்லை. இவங்க நடந்து போகிறதுக்கு மட்டும் ஒரு சின்னதாக நடந்து நடந்து அந்த பாதை தடம் இருக்குங்க. அந்த நடந்து போகிற தடத்தில் தாங்க அப்படியே கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பாங்க. அந்த குழந்தைய கொஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. எய்த்த மாதிரி ஒரு பெண்மணி நடந்து வர்றாங்க. இவங்களும் தூரத்துலேருந்து பார்க்கும் பொழுது யாரா இந்த பெண்மணி நம்ம கொல்லைக்குள்ளேருந்து வந்துட்டு இருக்கிறாங்க, யாரா இருக்கும் ஆன்ட்டு யோசிச்சுக்கிட்டே இவங்களும் கிட்ட நெருங்கி போகிறாங்க. அந்த பெண்மணியும் கிட்ட நெருங்கி நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வந்தோன்னே ராஜேஷோட அத்தை அந்த பெண்மணியை பார்த்தோன்னே உறைஞ்சு போகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பெண்மணி பார்க்க அவ்வளோ அழகாக இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க வந்து எங்கேயுமே பார்த்தது கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி அந்த கிராமத்தில் அந்த பெண்மணியை இவங்க பார்த்தது கிடையாதுங்க. அந்த அளவுக்கு அழகா இருக்கிறாங்க. எப்படி வர்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, காட்டன் புடவை கட்டிக்கிட்டு குளிச்சுட்டு தலையை விரிச்சு அந்த போட்டுட்டு வருவாங்களே அந்த மாதிரி தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு பூவெல்லாம் நிறைய வச்சுக்கிட்டு மஞ்சள் பூக்க பூக்க குளிச்சுட்டு பொட்டு கொஞ்சம் பெரிய சைஸ்ல வச்சுக்கிட்டு வர்றாங்க. கிட்ட நெருங்குறாங்க. இவங்க அவங்கள பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு, யாரா அது நம்ம கொல்லக்குள்ளேருந்து வந்துட்டு இருக்காங்களே யாரா இருக்கும் ஆன்ட்டு இவங்க யோசிச்சுக்கிட்டே அவங்கள பார்த்துக்கிட்டே போகும்போது அவங்கள பார்க்கும் பொழுது இவங்க மறந்து போன மாதிரி ஆகுதுங்க. அப்படி பார்த்துக்கிட்டு கிட்ட நெருங்கி போயிட்டு இருக்கிறாங்க. கிட்ட வந்தோன்னா அந்த பெண்மணி ராஜேஷோட அத்தை கிட்ட என்ன கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, எங்கம்மா போற இந்த நேரத்தில் அங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போதாங்க டக்குன்னு இவங்க சுதாரிச்சு, இல்லைங்க இது மாதிரி எங்கள் அண்ணன் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னதுமே அந்த பெண்மணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே இருக்குமாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, குழந்தைய கொடுமா ஆனோன்னே இவங்களும் குழந்தைய நம்ம தூக்கிட்டு போனோம்னா கொடுக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்களே, அதனால குழந்தைய கொடுக்குறாங்க. அங்கே வந்த பெண்மணியும் என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சிக்கிட்டே அவங்க நின்று பேசுகிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு மரம் ஒன்று சாஞ்சு கிடக்குங்க. கொஞ்சம் உயரமாக தான் மரம் ஒன்று சாஞ்சு கிடக்கு. அந்த மரத்தில் போயிட்டு உட்காந்து அந்த குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த பெண்மணி. அந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா அளவே இல்லைங்க. ஏன்னா புது நம்பர் யாராவது தூக்குனா பயங்கரமாக குழந்தைங்கள்லாம் அழுகும். ஆனால் அந்த குழந்தை வந்து அளவே இல்லை, சந்தோஷமாக விளையாடுறதுங்க. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா இவங்க அத்தைக்கு தெரியுங்க, அந்த ராஜேஷ் வந்து புது நம்பர்கிட்ட யார்கிட்ட போனாலுமே பயங்கரமாக அடம் பிடிச்சிக்கிட்டு உடனே அவங்க அத்தைக்கிட்டேயோ அவங்க அம்மா கிட்டேயோ வந்துடுவார். ஆனால் அந்த பெண்மணிக்கிட்ட போகும் பொழுது மட்டும் எதுவுமே பண்ணலை, அழுகவும் இல்லை, எதுவுமே பண்ணலை, நல்லா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு விளையாடுறாருங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு பெரிய ஆச்சரியம். சரி, யார் அந்த பெண்மணி வந்தாங்க, குழந்தைய தூக்குறாங்க, அப்புறம் அழுகாம நல்லா சிரிக்கிறானேட்டு இவங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. சாப்பாடு அந்த கையில் சாப்பாடை வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் ஆகுதுங்க, இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. சரிங்க குழந்தைய கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ போயிட்டு சாப்பாடை கொடுத்துட்டு வாம்மா, நான் இங்கேயே நான் உட்காந்துருக்கேன், குழந்தைய நான் வச்சுக்கிறேன்ங்கிற மாதிரி அந்த பெண்மணி சொல்கிறாங்க. இல்லைங்க அப்படிலாம் பண்ண முடியாது, எங்கள் அண்ணி வந்து திட்டுவாங்க, நான் போயிட்டு எங்கள் அண்ணனுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவர் பசியோடு இருப்பார், கொடுங்க நான் குழந்தைய தூக்கிட்டு போகணும் அங்கிற மாதிரி இவங்க சொன்னோன்னே, இல்லைம்மா நீ போ, நான் பத்திரமா வச்சுக்கிறேன் அங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் பொழுது ராஜேஷோட அத்தை அந்த பெண்மணியோட முகத்தை கூர்ந்து கவனிக்கும் பொழுது அவங்கள்ட்ட பேசும்போது பார்க்க அழகா தெரிகிற மாதிரி இருக்கு. ஆனால் அந்த அந்த குழந்தைய கொஞ்சும் பொழுது மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க வாயிலிருந்து பல்லு கொஞ்சம் நீண்டு வர்ற மாதிரி இருக்குங்க. ராஜேஷோட அத்தைக்கு அதை பார்த்தோன்னே பயங்கர பயம் வந்திருக்குங்க. எப்படின்னா நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு. இந்த பெண்மணி யாருன்னே தெரியலையே, குழந்தை ஏதாவது இல்லை ஏதாவது பண்ணிருமா அன்ட்டு கொஞ்சம் பயமாகவும் இருக்கு. என்னடா பண்றதுன்ட்டு ரொம்ப புரியாத பண்ணி கேட்குறாங்க. அவங்களும் திரும்பி திரும்பி அதே தான் சொல்றாங்க, நீ போம்மா, நான் குழந்தைய பார்த்துக்கிறேன், நான் இங்கே தான் இருக்கேன், நீ போயிட்டு வா போயிட்டு வான்னோன்னே இவங்களுக்கு பயம் ரொம்ப ஆகுதுங்க. ஆகா நம்ம குழந்தை அவ்வளோதான் தூக்கிட்டு போயிடுவாங்க போல இருக்கு, நம்ம அண்ணனுக்கு அன்னைக்கு என்னடா பதில் சொல்றது, யாருன்னே தெரியலையே இவங்கங்கிற மாதிரி இவங்க மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு பக்கம் பயமும் பயங்கர பயமா இருக்குங்க அவங்களுக்கு. என்னடா பண்றதுன்னு தெரியாம குழந்தைய தரைய மாட்டாங்களேங்கிற மாதிரி அவங்க நினைச்சிட்டு இவங்க என்ன நினைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சரி யாராவது அங்க இருக்கிற மாதிரி கூப்பிட்டோம்னா இவங்க யாரா இருந்தாலுமே டக்குன்னு குழந்தைய கொடுத்துட்டு போயிடுவாங்க, அதனால நம்ம அங்க யாரோ இருக்கிற மாதிரியே நம்ம கூப்பிடுவோம் அங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு பக்கம் திசையை பார்த்து, அண்ணா அண்ணா இங்க வாண்ண, இந்த பாருண்ண, இந்த குழந்தைய வந்து இந்த பெண்ணு பார்த்தீங்கன்னா குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு தரமாட்டுறாங்கங்கிற மாதிரி ஏதோ ஒரு திசையை பார்த்து கத்துறாங்க. கத்துட்டு திரும்பி பார்க்குறாங்க, அந்த பெண்மணி சிரிக்குதுங்க. சிரிச்சோன்னா என்னடா பண்ணுறது, இது எப்படி நம்ம குழந்தைய வாங்குறதுன்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது அந்த தோப்புலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் அங்கே ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. அந்த வீடு யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் இருக்கிற கோயில் பூசாரிங்க. அவர் வந்து அருள்வாக்கு சொல்கிறது, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா திண்ணூறு போடுறது, முடிகீறு கட்டுறது, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்க. அவரு வீடு இங்கேருந்து பார்த்தோன்னு தெரியுது. இவங்க சரி பூசாரி ஐயாவையே நம்ம கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு வேகமாக கத்துறாங்க. ஏன்னா அந்த தோப்புல இருந்து கூப்பிட்டா நல்லாவே காதில் விழுவுங்க அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு. ராஜேஷோட அத்தை கூப்பிடுறாங்க, நல்லா சவுண்டு போட்டு ஐயா பூசாரி ஐயா, ஐயா பூசாரி ஐயாங்கிற மாதிரி பயங்கரமாக கூப்பிட்டோன்னா நல்ல வேளை அன்னைக்கு அந்த பூசாரி ஐயா அந்த வீட்டுக்குள்ளே தாங்க இருக்கிறாரு, எங்கேயும் வெளியில போகலை. அப்படி இருக்கும் பொழுது யாரா நம்மளை கூப்பிட்றான்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்து அந்த தோப்பு பக்கம் பார்க்குறாருங்க. இவங்க கையை காட்டி ஐயா இங்கே வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயாங்கிற மாதிரி கையை காட்டி கூப்பிடுறாங்க. யார் அந்த தோப்புல வந்து ஒரு மாதிரி பதட்டமாக நம்மளை வந்து கூப்பிடுறதேன்னு சொல்லிட்டு இந்த வரமா வரமான்னு சொல்லிட்டு வயலை தாண்டி தானே வரணும். அந்த வயலை தாண்டி அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த பூசாரி கிட்டக்க நெருங்க நெருங்க இந்த பெண்மணி அந்த குழந்தைய வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பெண்மணி என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைய உட்கார்ந்த அந்த இடத்துக்கு கீழே அப்படியே வச்சுட்டு விறு விறு விறுன்னு நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவரும் பூசாரியும் கிட்ட வர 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 இந்த பெண்மணி ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு போனோன்னே இவங்களும் ராஜேஷோட அத்தையும் பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் போனோன்னே டக்குன்னு மாயமா மறைஞ்சு போகுதுங்க. இது உங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு, வந்தது யாரா அது, இப்படி கொஞ்சம் தூரம் போனோன்னு இப்படி மறைஞ்சு போறாங்களே அன்ட்டு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது குழந்தை கீழே படுத்திருந்ததை டக்குன்னு இவங்க தூக்கிட்டாங்க. பூசாரியும் கிட்ட நெருங்கி வந்துகிட்டே இருக்கிறாருங்க. ஏமா என்னம்மா என்னம்மான்ட்டு கேட்டுக்கிட்டே நெருங்கி வந்துட்டு இருக்கும் பொழுது அவருக்கு டக்குன்னு கேட்கிறாரு, என்ன ஒரு மாதிரி வாடை அடிக்குது ஏன்னு சொல்லிட்டு, என்னம்மா ஒரு மாதிரி வாடை அடிக்குது, என்ன எதுக்காக என்ன கூப்பிட்ட என்னன்னு கேட்டோன்னே, இது மாதிரி நான் எங்க அண்ணனுக்கு சாப்பாடு கொண்டு போனேன், யாருன்னே தெரியல, ஒரு பெண்மணி அங்கேருந்து வந்து குழந்தைய கேட்டாங்க, நானும் கொடுத்தேன், ஏதோ கொஞ்சிறதுக்கு தான் கேட்குறாங்க, எங்கே போறீங்க என்ன ஏதுன்ட்டு விசாரிச்சாங்க, நானும் சொன்னேன், குழந்தைய வாங்கி வச்சுக்கிட்டு நீ போய் சாப்பாடு கொடுத்துட்டு வா, நான் இங்கே உட்காந்துருக்கேன், நீ போயிட்டு வா, நான் குழந்தைய பார்த்துக்கிறேன்ங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு என் அண்ணன் பையனை தராமல் அவங்க பட்டியே உட்காந்துருந்தாங்க. நான் சரி யாராவது கூப்பிட்டானாச்சும் பயந்துக்கிட்டு அவங்க கொடுத்துருவாங்க அங்கிற மாதிரி நான் பயத்தில் தான் நான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னதுமே அவர் பூசாரி, ஏம்மா நீ குழந்தையெல்லாம் இந்த நேரத்தில் தூக்கிட்டு வர, கொள்ளையே கொஞ்சம் மோசமான இடம், குழந்தையெல்லாம் இப்பெல்லாம் தூக்கிட்டு வரக்கூடாதுமா, நீயே இந்த நேரத்தில் வர்றது கொஞ்சம் தப்பு தான், வயசு பொண்ணாக இருக்க, நீயே இந்த டைமில் இந்த கொள்ளைக்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்பொழுதுமே கையில் திண்ணூறு வச்சிருப்பாருங்க. அதை எடுத்து குழந்தைக்கும் ராஜேஷோட அத்தைக்கும் பூசி விட்டுட்டு வாமா அந்த முனை வரைக்கும் விட்டுட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னதுமே, எங்கள் அண்ணன் வந்து அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுமே, இல்லை இல்லை நான் உங்கள் அண்ணனை பார்த்து உங்கள் வீட்டுக்கு வர சொல்கிறேன், நீ இதுக்கப்புறம் போகாத வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொல்லையெல்லாம் தாண்டி வயலெல்லாம் தாண்டி கிராமத்துக்கு போகிற வழி வரைக்கும் வந்து விட்டுட்டு போகிறாருங்க. சரி, அவங்க அண்ணன் வேலை பார்த்துட்டு இருக்காரு, அவர்கிட்ட போயிட்டு சொல்லி அவரை வீட்டுக்கு போக சொல்லுன்னு சொல்லிட்டு அவரும் மறுபடியும் அந்த தோப்புக்கே நடந்து போகிறாருங்க. கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜேஷோட அப்பாவே கிட்ட வந்துட்டாருங்க. பூசாரி கிட்ட கேட்குறாருங்க, எங்கே இந்த பக்கம் அங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைப்பா, இது மாதிரி உன் தங்கச்சி சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துச்சு, இங்கே என்னக்கிட்டே நான் ரொம்ப ஒரு மாதிரி பயத்தில் என்னை கூப்பிட்டுச்சு, கூடவே உன் பிள்ளைய வேற தூக்கிட்டு வந்துருச்சு, பயத்தில் என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு, அதனால தான் ஏதோ பார்த்து பயந்துருக்கும் போல இருக்கு, திருநூறு போட்டு பூசி விட்டு அனுப்பியிருக்கேன். ஏன் இப்போ குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வர சொல்கிற நீ, அதுவும் அது வயசு பொண்ணு, அதை ஏன் எதுக்கு இதை இந்த பக்கம்லாம் வர சொல்கிற போனோன்னா, இல்லை இல்லை கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால தான் சாப்பாடு இங்கே எடுத்துகிட்டு வாங்க, நான் வேலை கொஞ்சம் பார்க்கணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி நான் சொல்லிட்டு வந்தேன், இந்த மாதிரி ஆகும்ன்ட்டு தெரியல சொல்லிட்டு ராஜேஷோட அப்பா நான் வீட்டில் போயிட்டு சாப்பிடும் போது அங்கே கேட்குறாரு, எதுக்குமா நீ குழந்தையெல்லாம் நீ அங்கே தூக்கிட்டு வர்ற, அப்படிலாம் தூக்கிட்டு வரக்கூடாது, அதுவே கொஞ்சம் மோசமான இடம், குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது போகிறது ஆன்ட்டு கொஞ்சம் சத்தம் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியுமே போய் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. பொழுது சாஞ்சோடனே வராருங்க வீட்டுக்கு. எல்லாருமே ஒன்றாவே சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நைட்டு எல்லாருமே படுத்துருக்காங்க. படுத்துட்டு இருக்கும்போது அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நள்ளிரவு நல்லா எல்லாருமே ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாங்க. அப்போ வந்து ராஜேஷோட அத்தைக்கு வந்து கனவு வருதுங்க. பயங்கரமான ஒரு கனவாக வருது. அந்த மத்தியானம் அந்த பெண்மணி வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கனவுல வர்றாங்க. வந்து குழந்தைய கொடு குழந்தைய கொடு அங்கிற மாதிரியே கனவு வருது. இவங்க கனவு கலைஞ்சு டக்குன்னு முழிச்சிட்டாங்க. கண்ணை திறக்காமையே கண்ணை மூடிட்டு படுத்துருக்குறாங்க. படுத்துட்டு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டோட பின்பக்கம் யாரோ நடந்து போற மாதிரிலாம் அவங்களுக்கு சவுண்டு கேட்குதுங்க. கொலுசு போட்டுக்கிட்டு சலக்கு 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 சலக்குன்னு அவங்க வீட்டை சுத்தி சுத்தி வர்ற மாதிரி இருக்கு. குழந்தை வந்து பயங்கரமா அழ ஆரம்பிச்சிருக்குங்க. அழ ஆரம்பிச்சோன்னு என்னடா குழந்தை இப்படி அழுவுதேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து யாரு ராஜேஷோட அம்மா வந்து தூக்கி என்ன ஏதாவது ஏதாவது பூச்சி கீச்சி கடிச்சு போச்சு, என்ன நல்லா தூங்கிட்டு இருந்த குழந்தை ஏன் இப்படி அழுவுதுன்னு சொல்லிட்டு குழந்தைய ஓச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களும் என்னடா நம்ம அண்ணன் பையன் வந்து இப்படி அழுதுகிட்டே இருக்கிறானே சொல்லிட்டு இவங்களும் ஏந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. இவங்களுடைய பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரியே இருக்குங்க. என்னடா அது யாரு நம்ம வீட்டு பக்கம் இப்படியே நடந்து போறாங்க, யாரோ கூப்பிடுற மாதிரியே நம்மளுக்கு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு, இது என்னவா இருக்கும் அப்படி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவங்களோட அண்ணன் பையன் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருக்காருங்க. அழுதுகிட்டே இருக்காருங்க. அப்படி ஒரு கட்டத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அழுகை நிப்பாட்டுறாரு. காலையில விடிஞ்சோன்னே இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா நைட்டு ஃபுல்லா அழுதுட்டு இருக்கானே, என்ன என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது ராஜேஷோட அத்தை இருக்காங்கல்ல, மத்தியானம் நடந்துச்சு பார்த்தீங்களா அந்த ஒரு பெண்மணி வந்தது, குழந்தைய வச்சுட்டு தராம இருந்தது, அதெல்லாம் வந்து அவங்க அன்னிக்கிட்ட எதுவுமே சொல்லலைங்க. ஏன்னா அவங்க சாப்பாடு எடுத்து போறதுக்கு முன்னாடியே அங்கெல்லாம் இடம்லாம் சரியில்லாத இடம், அங்கெல்லாம் எடுத்துட்டு போகாத அங்கிற மாதிரி தான் அவங்ககிட்ட சொன்னதுனால இந்த இந்த விஷயத்த சொல்லிட்டோம்னா நம்மள ஏதாவது திட்டுவாங்க போவாங்கன்ட்டு அந்த விஷயத்த எதுவுமே சொல்லலை. இதே மாதிரி அழுதுகிட்டு இருந்தோம்னா தான் உண்மையே சொல்றாங்க, இந்த மாதிரி நேற்று நான் சாப்பாடு எடுத்துட்டு போகும்பொழுது இந்த மாதிரிலாம் நடந்தது. ஆனோன்னா ராஜேஷோட அம்மாவுக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. இதுக்கு தான் நான் வந்து அந்த நேரத்தில் தூக்கிட்டு போகக்கூடாதுன்னு சொன்னேன். கொள்ளையே ரொம்ப மோசமான இடம், அதனால தான் குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போவேணாங்கிற மாதிரி நான் உன்கிட்ட சொன்னேன். அந்த பூசாரி ஐயா போய் மறுபடியும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு பூசாரி ஐயா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு வாமா என்ன இதுன்னா நைட்லேருந்து பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்கான், அழுகையை நிப்பாட்டே மாட்றான், எவ்வளோ என்னதான் ஓச்சி பார்த்தாலும் அழுகையை மட்டும் நிப்பாட்டே மாட்றான். எப்போலேருந்து அழுகுது என்ன இதுன்னு கேட்டோன்னு நைட்லேருந்து சாப்பாடு கொடுத்து பார்க்குறோம், பால் கொடுத்து பார்க்குறோம், அழுதுகிட்டே தான் இருக்கான் அங்கிற மாதிரி சொன்னோன்னே இவர் என்ன பண்ணியிருக்காரு, சாமி கிட்ட வேண்டி கொஞ்சம் திண்ணூறு பூசணும்னு ஏதோ ஓரளவுக்கு அழுக நிப்பாட்டி இருக்கான். ஆனால் அந்த ஒரு மாதிரி உடம்பு சரியாத மாதிரி தான் அப்படியே மடியில வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. இவர் என்ன பண்றாரு, சாமி கிட்ட விளக்கெல்லாம் ஏத்திட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல உட்காந்து தான் சாமி அருள் வந்து சொல்லுவாருங்க. அந்த இடத்துல உட்காந்து ராஜேஷோட அப்பா அம்மா அத்தை மூணு பேரையுமே உட்கார வச்சு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பூஜையெல்லாம் பண்ணி அந்த சாமிக்கு சூடம்லாம் கொளுத்தி காமிச்சோன்னா இவருக்கு வந்து அந்த உடம்புல வந்து சாமியோட அருள் வருதுங்க. ராஜேஷோட அப்பாவை பாக்குறாருங்க. நேத்தி இந்த குழந்தைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா? மத்தியானம் உன்னுடைய தங்கச்சி நீ வேலை பார்க்குற இடத்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரும்போது அங்க வந்த பெண்மணி யாருன்ட்டு நான் சொல்றேன், அது உங்க முன்னோர்கள் காட்டேரி அம்மனை வழிபட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை நாளடைவுல வழிபாட்டை விட்டுட்டாங்க. உன்னோட காலத்துல அந்த பூஜையை எதுவுமே பண்றதில்லை. அதனாலதான் பெண் உருவத்துல உன் குழந்தைய பார்க்க தான் வந்திருக்கு. உன் குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது வந்து உன்னோட முன்னோர்கள் வந்து குலதெய்வம் மாதிரி வழிபட்டு இருக்காங்க. அதனால இப்ப வந்து நீங்க யாருமே அதை வந்து கண்டுக்காம நீங்க இருந்ததுனாலதான் வேற எதுவுமே பண்ணல. உங்க வீட்டுக்கு பின்னாடி உங்க கொல்லை லாஸ்ட்ல ஒரு ஒதிய மரம் இருக்கு பாத்தியா, அந்த ஒதிய மரத்துல தான் அந்த காட்டேரி இருக்கும். நீ எப்பொழுதுமே உங்க முன்னோர்கள் செஞ்ச மாதிரியே வருஷத்துக்கு ஒரு டைமு இந்த காட்டேரி அம்மனுக்கு பூஜை போட்டு படையெல்லாம் போட்டு நல்லபடியாக செஞ்சேன்னா உன் குடும்பம் நல்லா இருக்கும், நீயும் நல்லா இருப்ப, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்க அத்தைக்கு ஒரு மாதிரி புல்லரிச்சு போச்சுங்க. ஏன்னா இவங்க ராஜேஷோட அத்தை சின்ன வயசா இருக்கிறதுலேருந்து இந்த மாதிரி ஒரு பூஜை வந்து இவங்க பார்த்ததும் கிடையாது, அவங்க வீட்டில் செஞ்ச மாதிரி இவங்களுக்கு ஞாபகம் இல்லைங்க. இருபத்தி நாலு வயசு ஆகுது, இத்தனை வருஷமா என் கண்ணில் படாதவங்க இந்த மாதிரி ஒரு பெண்ணு உருவத்தில் என் கண்ணில் பட்டிருக்காங்கங்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு மாதிரி க உடம்புலாம் ஒரு மாதிரி புல்லரிச்சு போய் இருக்குங்க. பூசாரி என்ன பண்ணுறாருங்க, நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி எப்பொழுதுமே வருஷம் வருஷம் இந்த மாதிரி செஞ்சிருங்க, நல்லபடியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே திண்ணூறு பூசி விட்டுட்டு வீட்டுக்கு போங்க, இந்த மழுக்க எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த வாரத்திலேயே ஒரு பூஜையை போட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, குழந்தையும் எதுவும் அழுகாது போகாது அங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டுருக்காருங்க. ஒரு ரெண்டு மூணு நாளில் வீட்டில் ஒரு பெரியவங்களை வர வச்சு காட்டேரி அம்மனுக்கு எப்படிப்பட்ட பூஜையை செய்யணுங்கிற மாதிரி அவங்க கேட்டு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக தாங்க இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜேஷோட அத்தைக்கு திருமணமாகி அவங்க கணவர் வீட்டுக்கு போயிருக்காங்க. ராஜேஷ் கொஞ்சம் வளர்ந்தோன்னே நல்லா விவரம் தெரிஞ்சோன்னே ராஜேஷ் கிட்ட உன்னுடைய ரெண்டு வயசுல இந்த மாதிரி நடந்ததுங்கிற மாதிரி ராஜேஷ்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ராஜேஷ் வந்து நம்மள்கிட்ட பகிர்ந்தாருங்க இந்த சம்பவத்தை. அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கலாங்க.
இந்த சம்பவம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அப்போ தான் நம்மளுடைய சேனல் மேலும் மேலும் வளர்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன் உறவுகளே.
இதுபோல இன்னொரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தமிழ். நன்றி உறவுகளே.